ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 25, 25வது நாள். வெற்றிகரமாக 20 நாளையும் கடந்து போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆட்டோட உடல்நிலை எப்படி இருக்குது, அதில் ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, இந்த மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆடு கட்டியிருக்க இடத்துக்கே போகலாம். இங்கே தாங்க இருக்குது, இங்கே தாங்க மேய்ஞ்சிட்ருக்கு. கடந்த 2 நாளாக வந்து 7 மணிக்கு மேலே தான் வீடியோ எடுத்து அன்றைக்கி நைட்டே ஒரு 11 o'clock போல் போட்டுட்ருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பகல் நேரத்துலேயே ஒரு 5 மணி போலேயே வெயில் நேரத்துலேயே கவர் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியுங்கிறதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கேன். உறுப்பு பகுதியில் வந்து அது பக்குவம் அந்த ஸ்டேஜுக்கு அடைஞ்சிருச்சுங்க. இன்னும் கூட எனக்கு ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட அந்த பக்குவம் அடையணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கீழே வந்து காம்பு பகுதியில் கூட இன்னும் கொஞ்சம் முடியெலாம் கொட்டலைங்க. ஆனால் கொட்ட ஆரம்பிச்சிருக்குதுங்கிறது தெரியுது, ஆனால் முழுசாக இன்னும் கொட்டலை. பார்த்திங்கன்னா முன்னைக்கு அந்த மடி ஒவ்வொரு நாளும் பெருசாகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாவே புரிஞ்சிக்க முடியும். முன்ன வந்து ரொம்ப வயிற்றோட ஒட்டிகிட்டு இருந்தது, கீழே தொங்காமல் இருந்தது. இப்போ நடக்கும்போது ஆடுது, சைடில் பார்க்கும்போது கொஞ்சம் தெரியுது. ஆனாலும் கூட அந்த காம்பு பகுதியை பார்த்திங்கன்னா இன்னும் ஃபுல்லாக முடி கொட்டலை, இந்த இது இன்னும் முடி கொட்டலை. இன்னும் அந்த காம்பு வந்து ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் திரண்டுட்டு வருதுங்க. நான் இந்த இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் திரளணும். சில ஆடுகளுக்கு திரளாமல் மடி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் முழுக்க இதை வச்சு சொல்ல முடியாது, பார்ப்போம். இன்னும் இந்த வால் பகுதிகிட்ட குழி உழலை. இன்னைக்கு கொஞ்சம் போதுமான அளவுக்கு மேய்ஞ்சிருக்கு, இருந்தாலும் கூட வயிற்றுல குழி விழுவ ஆரம்பிச்சிருச்சு. கீழே நல்லா அடிப்பகுதி கீழே நல்லா இறங்கவும் ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா தெரியும், கீழே அடிவயிறு நல்லா இறங்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். நல்லா வயிற்றுல அசைவுலாம் நல்லாவே தெரிஞ்சிச்சு, அந்த அடிப்பகுதியில நல்லா அசைவு தெரிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்தந்த சேஞ்சஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இன்றைக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி போடாது, நாளைக்கு போடுமா அப்படிங்கிறது பார்த்தா தான் தெரியும். அது அது வால் பகுதியில் அந்த கோல் அடிச்சதுன்னு சொல்லுவாங்க, அந்த இது வந்துச்சுன்னா அன்றைக்கி போட்டுரும். நாளைக்கு அது போடுமா இல்லை நாளை மறுநாள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. பாய்.